அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பூண்டு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாம் அப்போதைக்கு அப்போ அரைச்சி வச்சா அந்த மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் அது போல் தான் செய்ய போகிறேன். மல்லி 2 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 வரமிளகா. மிளகா வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 10-20 சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு கட்டை உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். வேணுன்னா கொஞ்சோண்டு புளி வேணுன்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாம். பார்த்திங்கன்னா இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. மல்லி, சீரகம், மிளகு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கிறேன். இதை அரைக்கணும். இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதை தனியாக வதக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை நல்லா பொடியாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த வெங்காய தக்காளி போட்டு நல்லா மசாலா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மசாலாவை நாம் இப்போ வந்து அரைச்சிட்டு பார்த்திங்களா, தண்ணி ரொம்ப கெட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. இது இப்படி தண்ணி மாதிரி தான் இருக்கணும். தண்ணி தேவையான அளவு தண்ணி கலந்துட்டு உப்பெல்லாம் அளவாக போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுட்டு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு அதுவும் பொரிஞ்ச உடனே நம்ம இந்த கலந்து வச்சுருக்கிற இந்த இதையை ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறணும். இதுதான் பூண்டு ரசம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வைப்பாங்க. இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி மாதிரி இருந்தாலும் இந்த சளி காய்ச்சல் அந்த டைம்லலாம் வச்சு குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். இதுதான் பூண்டு ரசம். இது ஒரு வகையாக வைக்கிற பூண்டு ரசம். வேறு வேறு மாதிரி நிறையா மாதிரி பூண்டு ரசம் வைப்பாங்க. ஆனால் இந்த மெத்தடில் வைக்கிற ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சளி காய்ச்சல் வந்தவங்களுக்கெல்லாம் இது வச்சு கொடுத்தா ரொம்ப நல்லா பிடிக்கும் அவங்களுக்கெல்லாம். ஓகேங்களா? பார்த்திங்கன்னா சமைச்சாச்சு. சாதம், முருங்கைக்காய் பொரியல், அப்புறம் பூண்டு ரசம். இந்த பூண்டு ரசம் ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது, சுருக்குன்னு இருக்குது, நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஊற்றி ரசம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஊற்றி சாப்பிட்ணும். ஓகே, பாய். நான் சாப்பிட போகிறேன். வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம்.